ஓம் கருமாரி அன்னையே போற்றி ஆடி வெளியிலே தாயின் சன்னதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா ஆடி வெளியிலே தாயின் சன்னதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா அம்மா பூங்கரகம் தூக்கி வந்து வேப்பிலை இல்லாடை கட்டி முளைப்பாரி ஏந்துங்கம்மா வந்து தாயவளை பாருங்கம்மா அவர்காட்டு மாறியம்மா ஆடி வெளியிலே தாயின் சன்னதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா தேவி வீதி பலம் வந்து வெள்ளி பிரம் வெடிப்பாள் இல்லை இல்லை துள்ளி பகை முடிப்பாள் கோடி வரங்களை வாரி இறைத்தவள் தேர்மேலே ஜொலித்திடுவாள் அம்மா மாங்கல்யம் காத்திடுவாள் ஆனை சேனை பரிபாரங்கள் அம்மா வீதி எங்கும் மா கோலங்கள் ஆனை சேனை பரிபாரங்கள் அம்மா வீதி எங்கும் மா கோலங்கள் கண் கண்டவை காட்டு மாறியம்மா தேர் வீதி பலம் வந்தாள் அம்மா கண் காட்டு மாரியம்மா தேர்மேலே வீதி வந்தாளம்மா ஆடி வெள்ளியிலே தாயின் சன்னதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா அம்மா பூங்கரகம் தூக்கி வந்து வேப்பிலையில் அடை கட்டி முளைப்பாரி ஏந்துங்கம்மா வந்து தாயவளை பாருங்கம்மா அவ அவர்காட்டு மாறியம்மா தாயின் பொங்க வச்சு பாருங்கம்மா அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா மதியும் நீயே ரதியும் நீயே விண்ணும் மண்ணும் நீ விதியும் நீயே கதியும் நீயே உன்னை வந்தோமே மதியும் நீயே ரதியும் நீயே விண்ணும் மண்ணும் நீ தானே விதியும் நீயே கதியும் நீயே உன்னை நம்பி வந்தோமே அம்மா தாயே அம்மா தாயே ஓடி வரும் நம்மை வாரி அனைத்திடம் தாயாக நின்றிடுவாள் ஒரு நல்ல வழி சொல்லிடுவாள் பாடி அழுதிட ஏது குறை என தாயாக்கி வைத்திடுவாள் அவள் சேயாக வந்து விடுவாள் நாகமைந்தும் அவளின் குடை அம்மா வந்து பாரு தீரும் குறையே நாகமைந்தும் அவளின் குடை அம்மா வந்து பாரு தீரும் குறையே வேக்காட்டில் வாழ்ந்திருக்கும் பரமேஸ்வரி வேறு கதி இல்லை ஜெகதீஸ்வரி வேக்காட்டில் வாழ்ந்திருக்கும் பரமேஸ்வரி வேறு கதி இல்லை ஜெகதீஸ்வரி ஆடி வெளியில் தாயின் சன்னதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா ஆடி வெளியில் தாயின் சன்னதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா அம்மா பூங்கரகம் தூக்கி வந்து வேப்பிலையில் அடை கட்டி முளைப்பாரி ஏந்துங்கம்மா வந்து தாயவளை பாருங்கம்மா அவ மாறியம்மா ஆடி வெள்ளியிலே தாயின் சன்னதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா